வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து மராட்டியர் ஆட்சி குறித்து சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த மராட்டிய மன்னர்களில் நாம் முதலாவதாக பார்க்கக்கூடியவர் யார் அப்படின்னா ஏகோஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மராட்டிய மன்னர். கிபி ஆயிரத்தி அறநூற்றி எழு எழுபத்தி ஆறில் தஞ்சாவூரை கைப்பற்றி முதன் முதலாக மராட்டியர் ஆட்சியை இந்த ஏகோஜி தான் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறில் உருவாக்குறாரு. அவர் உட்பட மொத்தம் பதிமூணு மராட்டிய மன்னர்கள் தஞ்சாவூர்லேருந்து அரசாட்சி பண்ணியிருக்கிறாங்க. இவங்களை தான் தஞ்சை மராட்டியர் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள்லாம் சொல்கிறாங்க. இவங்களுடைய காலம் அப்படின்னு பார்த்தா கிபி ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது வருஷம் நூற்றி எண்பது வருஷம் தஞ்சையில் ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. இவங்களில் முக்கியமானவங்க யார் அப்படின்னு பார்த்தா ஏகோஜி, சாஜி, முதலாம் சரபோஜி, துக்கோஜி, பிரதாப் சிங், துல்ஜாஜி, இரண்டாம் சரபோஜி இவங்கெல்லாம் குறிப்பிடத்தக்க மராட்டிய மன்னர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏகோஜியினுடைய அந்த ஆயுட்காலம், இவர் தான் முத முதல்ல மராட்டியர் ஆட்சியை தஞ்சாவூரில் நிறுவனார். எத்தனை வருஷம் அரசாட்சி பண்ணார் அப்படின்னு பார்த்தா கிபி ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் இவர் அரசாட்சி பண்ணியிருக்கிறாரு. இந்த ஏகோஜிக்கு வெங்காஜி அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது. இவர் வந்து மராட்டிய போன்ஸ்லே மரபில் தோன்றிய சாஜி போன்ஸ்லே என்பவருடைய மகன் தான் இந்த ஏகோஜி. சாஜி போன்ஸ்லே பீஜப்பூர் சுல்தான் கிட்ட படைத்தலைவராக பணியாற்றினார். இந்த ஏகோஜியுடைய அப்பா பீஜப்பூர் சுல்தான் கிட்ட படைத்தலைவராக இருந்திருக்கிறாரு. அக்காலத்தில் இஸ்லாமிய மன்னர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுக்கு வெற்றி தேடி தந்த படைத்தலைவர்களுக்கு தங்கள் ஆட்சிக்குட்பட்ட நாட்டில் ஒரு சின்ன பகுதியை கொடுப்பாங்க. அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கொடுப்பாங்க. அந்த உரிமையை வழங்கினாங்க. அந்த நிலப்பகுதிக்கு பேர் ஜாகிர்னு பேர். அந்த நிலப்பகுதிக்கு பேர் ஜாகிர்னு சொல்லுவாங்க. அந்த சாஜி போன்ஸ்லே அந்த ஏகோஜியோடைய அப்பாவுக்கு தென்னிந்தியாவில் வந்து படையெடுத்து ஜெயிச்சதுக்கப்புறம் பீஜப்பூர் சுல்தான் அவருக்கு வந்து பெங்களூர் பகுதியை ஜாகீராக கொடுக்குறார். அதாவது தனக்கு படையில் உதவி செஞ்சதுக்காக. அப்படிப்பட்ட அந்த சாஜி போன்ஸ்லேவோட மகன் தான் ஏகோஜி. அந்த சாஜி போன்ஸ்லேவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மனைவி இருந்தாங்களாம். அவங்க முதல் மனைவி பேர் துர்காபாய். இவருக்கு இவருக்கு தான் அந்த துர்காபாய்க்கு தான் கிபி ஆயிரத்தி அறநூற்றி முப்பதில் ஏகோஜி பிறந்தார். இரண்டாம் மனைவியோட பேர் ஜிஜாபாய். இவருக்கு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன்பதில் சத்ரபதி சிவாஜி பிறந்தார். அந்த சத்ரபதி சிவாஜி தக்காணத்தில் மிகப்பெரிய மராட்டிய பேரரசை நிறுவி ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பது வரைக்கும் அரசாட்சி பண்ணவர். அப்போ அந்த ஏகோஜியும் இந்த சத்ரபதி சிவாஜியும் ரெண்டு பேருமே ஒரு அப்பாவுக்கு இரண்டு அம்மாக்கள் மூலமாக பிறந்தவங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஏகோஜி தன்னுடைய அப்பாவை போலவே பீஜப்பூர் சுல்தான் கிட்ட படைத்தலைவராக இருந்தார். கிபி ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறில் தஞ்சாவூரை கைப்பற்றி அரசாள தொடங்குறாரு. தன்னுடைய அப்பா சாஜியோட கட்டளைப்படி ரகுநாத் பந்த் என்பவரை தனக்கு அமைச்சராக வச்சுக்கிட்டாரு. இருந்தாலும் சில நாட்களில் ஏகோஜி ஏகோஜிக்கும் அந்த ரகுநாத் பந்துக்கும் கொஞ்சம் சேரலை. உடனே ரகுநாத் பந்த் என்ன பண்ணிட்டாருன்னா சிவாஜி கிட்ட போய் அவர்கிட்ட உதவியாக இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகோஜிக்கு வந்து அரச தந்திரம், ஆட்சித்திறன் இதெல்லாமே ரொம்பவுமே இருக்குது. மாபெரும் வீரனாக இருந்தார். இருந்தாலும் அவர் தன்னுடைய ஆட்சியில் முற்பகுதியில் தன்னுடைய சகோதரனான அந்த சிவாஜிக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழல்லையே இருந்தார். இப்போ அந்த ஏகோஜி சிவாஜி இவங்க ரெண்டு பேர்த்த பற்றியும் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். சத்ரபதி சிவாஜி தக்கான பீடபூமியில் அங்கங்கே நடந்து வரக்கூடிய இஸ்லாமிய ஆட்சியை ஒழிச்சு இந்து பேரரசை ஒன்றா நிறுவ நிறுவனம் அப்படின்னு பெரிதும் பாடுபட்டார். இவர் வந்து பீஜப்பூர் சுல்தான் கிட்ட இருந்த மராட்டிய நாட்டை மீட்டு கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலில் அந்த நாட்டோட மன்னராக முடிசூட்டிக்கிட்டார். இவர் வந்து முகலாய மன்னர்களை எதிர்த்து போர் செய்வதற்காக இவருக்கு பெரிய பெரிய அளவில் பொருள் தேவைப்பட்டுச்சு. எனவே பொருளை திரட்டுவதற்காக தக்கான பீடபூமியில் இஸ்லாமியர் ஆட்சியை ஒழிச்சு கட்டுறதுக்காக சிவாஜி கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதில் தென்னிந்தியா மேலே படையிறக்கிறாரு. அப்படி அப்படி வந்த அந்த படையில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் குதிரை வீரர்கள், இருபதாயிரம் காலாட்படை வீரர்களும் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்படையோட தமிழகத்தில் புகுந்த சிவாஜி பீஜப்பூர் சுல்தானுடைய ஆதிக்கத்தில் இருந்த செஞ்சி கோட்டையும் வேலூர் கோட்டையும் கைப்பற்றாரு. இந்த மாதிரி எல்லாமே போய்கிட்டு இருக்குது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ஏகோஜி அந்த சிவாஜி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலே கொஞ்சம் இந்த சொத்து பிரச்சனை இருக்குது. அப்பாவோட சொத்தில் கொஞ்சம் பிரிச்சுக்கிறது சம்மந்தமாக சில பிரச்சனைகள் வருது. அதில் ஏகோஜி கொஞ்சம் வந்து கொஞ்சம் கண்டுக்காமல் இருக்கார். இதில் வந்து சிவாஜிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மன வருத்தம் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. அப்போ இது மாதிரியான ஒரு இது இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில அந்த ரகுநாத் பந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாஜி சொன்னார் இல்லையா, அந்த சத்ரபதி சிவாஜி ஏகோஜியுடைய அப்பா சொன்ன ஒருத்தர், அவர் தான் இந்த ரெண்டு பேர்த்துக்கிட்ட பேசி ஒரு ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏகோஜியினுடைய மனைவி தீபாபாய் அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் சகோதரர் தானே சிவாஜி, அவரோட வந்து ஒத்துப்போங்க அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தக்கூடிய ஒரு சூழலும் இருந்திருக்கு. கிபி ஆயிரத்தி அறநூற்றி எண்பதில் சிவாஜி இறந்துடுறாரு. அதுக்கு பின்னாடி ஏகோஜி யாருடைய தலையீடு இல்லாமல் சுயேட்சையாக செல செயல்பட்டு கிபி ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு வரைக்கும் தஞ்சாவூரை திறம்பட ஆட்சி பண்ணிட்டு வர்றாரு. இந்த சிவாஜியுடைய சகோதரன் இந்த ஏகோஜிக்கு சாஜி, முதலாம் சரபோஜி, துக்காஜி அப்படின்னு மூணு மகன்கள் இருக்கிறாங்க. இந்த மூணு பேருமே ஏகோஜிக்கு பின்னாடி ஒருவருக்கு பின் ஒருவராக தஞ்சை மராட்டிய அரியணை ஏறி அரசாட்சி பண்ணவங்களா இருக்கிறாங்க. இந்த ஏகோஜி செய்த சீர்திருத்தங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, தஞ்சை நாட்டு மக்களுடைய நன்மதிப்பை பெறணும் அப்படிங்கிறதுக்காக காடுகளை திருத்தி விளைநிலங்களாக மாத்துறாரு. குளம், வாய்க்கால், ஏரிகளை எல்லாம் உருவாக்குறாரு. பல போர்கள்னால நெடுங்காலம் பாசன வசதி இல்லாமல் கிடந்த தஞ்சை தஞ்சாவூரை ஏகோஜி செய்த சீர்திருத்தங்கள் அது வந்து ஒரு மிகப்பெரிய விளைச்சல் மிக்க ஒரு ஒரு நாடாக மாறிடுச்சு. இதனால் நாட்டு மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏகோஜியோடைய ஆட்சியில் அந்த நிர்வாக முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அது பல நிர்வாக பகுதிகளை கொண்டிருந்ததுன்னு சொல்கிறாங்க. அங்கங்கே தேவையான இடங்களில் பாளையக்காரங்களை இந்த ஏகோஜி நியம நியமிக்கிறாரு. இவருடைய ஆளுகை பகுதியினுடைய தென்புறத்தில் கள்ளர் பாளையக்காரர்களும் வடபுறத்தில் வன்னிய பாளையக்காரர்களும் காவல் காக்கக்கூடிய ஒரு பொறுப்பையும் வரி வசூலிக்கக்கூடிய அந்த பொறுப்பையும் ஏற்றிருந்தாங்க. சிற்றூர்களில் காவல்காரர் முதல் சுபேதார், அதாவது இராணுவ அதிகாரின்னு சொல்லுவாங்க சுபேதார் அப்படிங்கிறது, அரசியல் அலுவலர்கள் வந்து நியமிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏகோஜிக்கு பிறகு அவருடைய மூத்த மகன் சாஜி வந்து அரசாட்சிக்கு வர்றாரு. அவருடைய காலம் கிபி ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு வரைக்கும். இவருடைய ஆட்சி காலத்தில் திருச்சியை உள்ளடக்கித்தான் உள்ளடக்கிய மதுரை நாட்டை மங்கம்மாளும் மறவர் சீமை எனப்படும் சேது நாட்டை சேதுபதியும் ஆட்சி பண்ணிட்டு வர்றாங்க. இவங்க காலத்தில் மொகலாய மன்னன் அவுரங்கசீப் இந்தியாவினுடைய பெரும்பகுதியை ஆண்டுட்டு வர்றாரு. தென்னகத்தில் அவனை எதிர்த்து வந்த சத்ரபதி சிவாஜியும் இறந்ததுக்கு அப்புறமா தென்னகத்தில் அவுரங்கசீப்பினுடைய ஆட்சி ஏற்படலாம் அப்படின்னு இந்த சாஜி என்ன பண்ணுறாருன்னா அவுரங்கசீப்புக்கு கொஞ்சம் தலை வணங்கி கொஞ்சம் வரியெல்லாம் செலுத்த ஆரம்பிக்கிறார். வேற வழி இல்லை. இதனால் மனவலிமை அடைந்த சாஜி என்ன பண்ணுறாருன்னா மங்கம்மாளுடைய மதுரை நாட்டின் மேலே படையெடுத்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சில பகுதிகளை கைப்பற்றிக்கிட்டாரு. சாஜி மன்னர் அவுரங்கசீப்புக்கு வரி செலுத்திட்டு வந்த காரணத்தினால மங்கம்மாளால் அவரோட போர் புரிஞ்சு அந்த பகுதிகளெல்லாம் மீட்க முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ரெண்டில் மங்கம்மாளுக்கும் சேதுபதிக்கும் இடையிலேயே போர் ஏற்பட்டுச்சு. அப்போது சாஜி என்ன பண்ணுறாருன்னா மங்கம்மா கூட கொண்டிருந்த ஒரு நட்புறவை கைவிட்டுட்டு சேதுபதியோட சேர்ந்து கொண்டு மங்கம்மா படையோட போர் புரிகிறாரு. அப்போது ஆரம்பத்தில் மங்கம்மா கூட சண்டை கட்டி நாட்டை பிடுங்கினாலும் இடையில மறுபடியும் நட்பாயிடுறாரு. அப்புறம் மறுபடியும் சேதுபதியோட சேர்ந்துக்கிட்டு மங்கம்மாளுக்கும் இந்த சாஜிக்கு இடையில பிரச்சனை ஏற்படுறதா சொல்கிறாங்க. அந்த அப்போ அப்போ சேதுபதி ஜெயிக்கிறார். அந்த மங்கம்மாள் படை வந்து தோல் தோல்வி அடைஞ்சிருது. அந்த படைக்கு தலைமை தாங்கி வந்த நரசப்பையாவும் கொல்லப்பட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. தனக்கு உதவி செய்வதற்காக சேதுபதி சாஜிக்கு வந்து அறந்தாங்கி பட்டுக்கோட்டை பகுதிகளில் சில ஊர்களை இனாமா கொடுத்தாரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த காரணத்தினாலையோ சாஜிக்கும் சேதுபதிக்குமே கூட வேறுபாடு வந்துடுது. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் சேதுபதியோட மறவர் சீமை பஞ்சத்தால் புயலால் வெள்ளத்தால் ஒரு கஷ்டமடையுது. அந்த நேரத்தில் சாஜி என்ன பண்ணுறாருன்னா சேதுபதி மேலே படையெடுக்கிறாரு. அப்போ நடந்த போரில் சேதுபதி என்ன பண்ணுறாருன்னா சாஜியோட படையை வென்றதோடு அறந்தாங்கி கோட்டையும் கைப்பற்றிக்கிட்டார். இந்த தோல்விக்கு பின்னாடி மறுபடியும் சாஜியும் சேதுபதியும் சேர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த சேதுபதி வறுமை நிலையில் கஷ்டம், அவருடைய நாடு கஷ்டத்தில் இருந்தாலும் சாஜியோடைய படையை சந்திக்கிறார். போரை சந்தித்து ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாஜி மன்னர் வந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டில் இறந்துடுறாரு. அவருக்கு வாரிசு அப்படின்னு யாருமே கிடையாது. அதனால் அவருடைய தம்பி முதலாம் சரபோஜி தஞ்சாவூருடைய அரியணை ஏறுறார். இவரது ஆட்சி காலத்தில், இவருடைய ஆட்சி காலம்னு பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு வரைக்குமான காலகட்டம் தான் இவருடைய ஆட்சி காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சேதுபதி மன்னர் சொன்னோம் இல்லையா, அவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி பத்தில் இறந்துடுறாரு. அவங்க மறைவுக்கு பிறகு மறவர் வழக்கப்படி விஜய ரகுநாத தேவர் பதவியேற்கிறாரு. அவரும் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபதுல வா வாரிசு இல்லாமல் இறந்து போயிடுறாரு. எனவே மறவர நாட்டினுடைய ஆட்சியை பெற சேதுபதிக்கு வந்து வே தப்பான, அதாவது காமக்களத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நேரடியாக மனைவியாக இல்லாமல் வேறு வழியில் வரக்கூடிய மனைவி மூலமாக பவானி சங்கரன், தொண்ட தொண்டத்தேவர் அப்படின்னு ரெண்டு பேர் இருந்து அந்த ஆட்சியை பிடிக்க போரிடுறாங்க. மதுரை, புதுக்கோட்டை மன்னர்கள்லாம் அந்த தொண்டத்தேவர் பக்கம் நிற்கிறாங்க. பவானி சங்கர் என்ன பண்ணுறான்னா முதலாம் சரபோஜி உதவியை நாடுறான். இவங்க ரெண்டு பேருமே சேதுபதியுடைய நேரடி வாரிசுகள் கிடையாது, அந்த வேறு சில பெண்கள் மூலமாக பிறந்தவங்க. அப்போ அந்த பவானி சங்கர் என்ன சொல்கிறான்னா, தனக்கு உதவி செஞ்சு அந்த மறவர் நாட்டை அரியணை ஏற்றுனா பாம்பனுக்கு வடக்கில் இருக்கக்கூடிய பகுதியை கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ முதலாம் சரபோஜி என்ன பண்ணுறாரு, பவானி சங்கரனுக்கு உதவி செஞ்சு அவனை அரசராக்குறாரு. அதனால் பவானி சங்கர் தான் கொடுத்த, ஆனால் பவானி சங்கர் என்ன பண்ணுறான்னா அந்த கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை. சரபோஜி மன்னருக்கு அந்த சொன்ன இடத்த தரல. உடனே சரபோஜி என்ன பண்ணுறாரு, அந்த பவானி சங்கரனை சிறை பண்ணி தஞ்சாவூருக்கு கொண்டு போயிடுறாரு. அதுக்கு பின்னாடி சரபோஜியால் மறவர் நாடு மூணாக பிரிக்கப்படுது. அதில் ஒரு பகுதி தஞ்சாவூரோட சேர்த்து கொள்ளப்பட்டது. மற்ற இரண்டு பகுதிகளாக சிவகங்கையும் ராமநாதபுரமும் உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இவருடைய காலத்தில் தான் வணிகர்களுக்கு வணிகடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டன. உயர் அலுவலர்கள் நாடு முழுவதும் சுற்றி வந்தாங்க. கோயிலுக்கு கொடுக்க வேண்டிய வரிகள் வந்து இவ்வளவுதான் நிர்ணயம் பண்ணாங்க. சிதைந்து அழிந்து போன திருவாரூர் கோயில் வந்து புதுப்பிக்கப்பட்டது. பல கோயில்களுக்கு முதலாம் சரபோஜியே நேரில் போய் நன்கொடைகள் கொடுத்துருக்கிறான். தஞ்சை பெரிய கோயில் குடமுழுக்கு விழா இவருடைய காலத்தில் நடந்திருக்குது. கும்பாபிஷேகம் இவருடைய காலத்தில் நடந்ததாக ஒரு செய்தி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முதலாம் சரபோஜிக்கு அவருக்கும் முறையான ஆண் வாரிசு இல்லை. அவருக்கு அப்புறம் அவருடைய தம்பி துக்கோஜி, அவருடைய அவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு வரைக்கும் அவர் வந்து அரசாட்சி பண்ணிட்டு வர்றாரு. துக்கோஜி வந்து ஒரு இசை மேதை, மருத்துவ வல்லுநர், இந்துஸ்தானி இசையை அறிமுகப்படுத்தினவர். இவர் வந்து சங்கீத சாகரம் அப்படிங்கிற ஒரு இசை நூல் எழுதியிருக்கிறாரு. இவரை வந்து முதலாம் துளசா அப்படிங்கிற பேரில் இவரை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் துக்கோஜி வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறில் இறந்துடுறாரு. அவருக்கு மட்டும் ஐந்து மகன்கள் இருந்தாங்க. அந்த அஞ்சு பேர்த்தில் மொதல் ரெண்டு பேர் இறந்து போயிடுறாங்க. மூணாவது மகனாக இருந்த பாபா சாஹிப் அப்படிங்கிற இரண்டாம் ஏகோஜி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறில் பதவியேற்று ஒரே ஒரு ஆண்டு மட்டும் அரசாட்சி பண்ணுறார். அவருக்கு பின்னாடி அவருடைய மனைவி சுஜன்பாய் ரெண்டு ஆண்டுகள் ஆட்சி பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி துக்கோஜியுடைய நான்காம் மகன் சாகுஜி அப்படிங்கிறவர் தஞ்சாவூருக்கு மராட்டிய அரசராகிறாரு. இவரும் ஒரு வருஷம் மட்டுமே அரசாட்சி பண்ணுறாரு.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் வந்து காரைக்காலில் உள்ள வர விடாமல் தடுக்கிறாங்க. இந்த நேரத்தில் சந்தா சாஹிபு அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா தஞ்சாவூர் மேலே படையெடுத்து சாகுஜியை கைது பண்ணி துக்கோஜியினுடைய ஐந்தாவது மகனாகிய அந்த பிரதாப் சிங்கை தஞ்சை தஞ்சாவூருடைய அரசராக மாற்றுறார். ச அதுக்கப்புறம் பிரதாப் சிங்கனுடைய ஆட்சி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும் நடக்குது. அப்புறம் தஞ்சாவூரில் அந்த சந்தா சாஹிப் உதவியால் பிரதாப் சிங் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்போதில் அரியணை ஏறுறாரு. இவர் ஆட்சிக்கு வந்ததும் சந்தா சாஹிப்பால் கைது செய்யப்பட்ட சாகுஜி தப்பியோடி மீண்டும் தஞ்சாவூருடைய அரியணை ஏறதுக்கு ஆங்கிலேயர்களுடைய உதவியை நாடுறார். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையாக மாறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதாப் சிங் மறந்ததுக்கப்புறம் அவருடைய மூத்த மகன் துல்ஜாஜி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு வரைக்கும் அரசாட்சி பண்ணிட்டு வர்றாரு. அப்போ வந்து தஞ்சாவூர் வந்து ஆற்காடு நவாப் முகமது அலிகான் ஆட்சியின் கீழே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் துல்ஜா துல்ஜாஜி கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழில் வாரிசு இல்லாமல் இறந்துடுறாரு. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி சரபோஜி அப்படிங்கிறவரை தத்து எடுத்துக்கிட்டார். அந்த சரபோஜி தான் இரண்டாம் சரபோஜி அப்படிங்கிற பேரில் குறிப்பிடுறாங்க. அந்த துல்காஜியுடைய ஒன்று விட்ட சகோதரர் அமர் சிங் அப்படிங்கிறவர் அந்த ச தத்தெடுக்கப்பட்ட சரபோஜிக்கு பாதுகாப்பாளராக இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் தஞ்சாவூரை அரசாட்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா தான் அந்த ஆங்கிலேயர்கள் கவர்னராக இருந்த அந்த வெள்ளஸ்லி பிரபு இவங்கெல்லாம் உள்ளே வந்து ஓரளவுக்கு அந்த உடன்படிக்கையை செஞ்சுக்கிட்டாங்க. இந்த இரண்டாம் சரபோஜி தஞ்சை மராட்டிய மரபினுடைய பழைய வரலாற்றையும் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி முந்நூற்றி ஏழில் மூணாம் ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி மூணாம் ஆண்டு வரை தஞ்சையில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை ஆண்டு ஆண்டு தேதி வரியாக எழுதி அதை வந்து தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலினுடைய தெற்கில் உள்ள மிக நீளமான கல் சுவர் முழுவதும் வெட்ட வெட்டியிருக்கிறாரு. இதுவே உலகத்தில் நில நில உள்ள மிக நீளமான கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கல்வெட்டு வந்து இரண்டாம் சரபோஜி மன்னரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் இரண்டாம் சரபோஜி மறைஞ்சதுக்கப்புறம் அவருடைய மகன் இரண்டாம் சிவாஜிங்கிறவர் அரசாட்சிக்கு வர்றாரு. அப்புறம் அவருக்கு இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருஷம் இப்படித்தான் அரசாட்சி பண்ணி வந்தாங்க. இதோட தஞ்சாவூரில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா அந்த அந்த கிழக்கிந்திய கம்பெனி அந்த ஆங்கிலேயர்களுடைய வரவு ரொம்ப அதிகமாகி இரண்டாம் சரபோஜியுடைய அந்த சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் பண்ணிடுறாங்க. மேலும் அவங்க தஞ்சை மராட்டிய அரசை அந்த ஆங்கிலேயர்களை முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்க. அத்தோட ஏறத்தாழ நூற்றி எண்பது ஆண்டுகள் தஞ்சாவூரில் இருந்த மராட்டிய ஆட்சி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதோட முடிவுக்கு வந்துவிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட நம்ம தஞ்சை மராட்டி ம தஞ்சை மராட்டியர் ஆட்சியை நம்ம இந்த பகுதியில் பார்த்துருக்குறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பாடப்பகுதியை முழுமையாக வாசிச்சு பாருங்கள். நான் சொன்ன செய்தி ரொம்பவுமே சுருக்கமான செய்தி தான். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் எனக்கு குறிப்பிடலாம். நன்றி.